வணக்கம். செங்கோட்டையனை கண்ட்ரோல் செய்த எடப்பாடி, எஸ்பி வேலுமணிக்கும் செக். அதாவது அதிமுக செயற்குழு கூட்டத்தில் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா இணைப்பு குறித்து செங்கோட்டையன் வந்து பேசுவார், வேலுமணியும் இது ஓபிஎஸ் கிட்ட பேசியிருக்காரு அப்படின்னு நிறைய ஊடகங்கள்லாம் செய்தி வந்தது. அந்த தகவல்லாம் கிட்டத்தட்ட உண்மைதான். ஒரு ஆறு அமைச்சர்கள் வந்து செங்கோட்டையனை வந்து அவருடைய செங்கோட்டையன் தலைமையில் எடப்பாடி பழனிசாமியை சேலத்தில் இல்லத்தில் சந்தித்து ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவை சேர்த்துனா தான் கட்சி வந்து தொடர்ந்து வெற்றி பெறும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அப்போதுலேருந்து செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே வந்து அதிருப்தியில் இருக்கிறாரு. நிச்சயமாக வந்து செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் ஒரு பிரச்சனை எழுப்புவார் அப்படின்லாம் பேசப்பட்டது. ஆனால் இந்த செயற்குழு கூட்டத்தில் செங்கோட்டையனை வந்து ஒரு பேச விடாமல் ஒரு அமைதியாக்கிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனோட தன்னுடைய கைக்குள்ளே கொண்டு வந்துட்டாரு அப்படின்ற தகவல் வந்து தற்போது கிடைத்திருக்கிறது. அந்த தகவல் எதன் அடிப்படையில் கேட்டீங்கன்னா, செங்கோட்டையன் வந்து எல்லாரையும் பற்றி பேசலாம் அப்படின்னு முன்னாடியே அவருடைய ஆதரவாளர்கள் மூலயமா பேசி வச்சிருந்தாரு. ஆனால் இடையில வந்து எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் அவர்களுக்கு ஃபோன் போட்டு, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து எனக்கு வந்து உறுதுணையாக இருக்கணும், அப்படி நீங்கள் உறுதுணையாக இல்லாத பட்சத்தில் வந்து நான் வந்து ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தனோ அதே நிலைமையை தான் உங்களுக்கும் எடுப்பேன் அப்படின்னு வெளிப்படையாக பேசிட்டு தான் ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்குது. அதனால் செங்கோட்டையனும் நாம் இதுக்கப்புறம் போயிட்டு ஒரு கட்சியிலேருந்து பிரிஞ்சு போய் மறுபடியும் ஒரு அணியெல்லாம் கட்டமைச்சு அதை நிறைய பிரச்சனைகளுக்குள்ளாவும் வழக்கு நீதிமன்றம் போகணும் அதெல்லாம் இருக்கணும். நாம் வந்து நம்முடைய வேலையை பார்ப்போம். அதாவது நம்ம மாவட்டத்தில் நம்ம வந்து நம்ம வெற்றி பெறதுக்கான வாய்ப்பை பார்த்துக்குவோம். நம்ம கட்சியை நம்ம சொல்லியாச்சு, எல்லாமே சொல்லியாச்சு. இருந்த போல எடப்பாடி பழனிசாமி விடாப்பிடியாக இருக்கிறாரு. இதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி கட்சி என்ன பண்ணுறாருன்னு பார்த்துக்கிட்டோம். நாம் வந்து அமைதியாக ஒதுங்கிடுவோம், நம்முடைய மாவட்டத்துக்குள்ளே நம்முடைய மாவட்டத்துக்குள்ளே நம்ம அரசியல் பண்ணிக்க வேண்டிய மனநிலையை வந்துட்டார். எஸ்பி வேலுமணியும் அதே தான். கோவையில் வந்து கிட்டத்தட்ட ஆறு தொகுதிகளுக்கு மேலே வந்து அவர் வந்து செலவு செஞ்சு அந்த சட்டமன்ற தேர்தலில் அனைத்து எம்எல்ஏக்களையும் வெற்றி பெற வச்சார். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அங்கே வலுவாக இருக்கிறதுனால எஸ்பி வேலுமணியெல்லாம் அங்கே வெற்றி பெற வைக்க முடியல. இந்த முறையும் வந்து எஸ்பி வேலுமணியுமே கூட எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு முடிவு எடுத்ததுனால நம்ம யாருக்கும் செலவு பண்ண தேவை தேவையில்ல, எடப்பாடி பழனிசாமியை பார்த்துக்கிட்டோம், நாம நம்ம தொகுதியை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு எஸ்பி வேலுமணியும் கூட அமைதியாயிட்டாருன்னு சொல்கிறாங்க. எனவே இந்த ஓபிஎஸ் மற்றும் சசிகலா குறித்த இந்த பேச்சுக்கெல்லாம் இனிமேல் இடமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் மற்றும் வேலுமணியை வந்து ஆப் செய்துட்டாரு அப்படின்றதான் தற்போதைய நிலவரம். தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகள் தெரிந்துக்கலாம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்கிறோம். நன்றி.